இப்போ நம்ம புதினா சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் புதினாவையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்க போகிறேன். சரி, 2 பேர் சாப்பிட்ற டிஃபனுக்கு மட்டும்தான், ரொம்பலாம் இல்லை. இல்லை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய் நல்லா பேஸ்ட் ஆயில் ஆட் பண்ணி இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நிறைய கடுகு யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்டோன் வந்துடும் வயிற்றுல. நல்லா பொரிச்சு வெளியே வரட்டும்.
எப்போவுமே ஆன் ஆகும். கேமரா பதிக்கலையா?
இது நல்லா கொஞ்சம் கொதிச்சதும் ஆஃப் பண்ணிக்கலாம். இது இன்ஸ்டன்ட் கொத்தமல்லி புதினா சட்னி.
வீடியோ எடுத்துருக்கலாம்.